தண்ணி இப்போ எப்படின்னு தெரியும்.
இடத்த நீரோட்டம் பார்த்து போர் போடுறோம் அப்படின்னா அதில் மேல் மட்டம் ஏ மேல் மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மட்டம் வந்துச்சு அப்படின்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் கேசிங் போட்டு இப்போ கேசிங் pipe இறக்குவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா Plain Casing போட்டு அந்த மட்டத்தை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த தண்ணி எதுவுமே உள்ளே போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அடைச்சிட்டாங்கன்னா கீழே போய் தண்ணி வராமல் போச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடியில் ஒரு மட்டம் வந்துச்சுன்னா அதை Plain Casing போட்டு அடைச்சிட்டாங்கன்னா கீழே வந்து தண்ணி வந்துடும் அப்படிங்கிற எய்மில் பிளான் பண்ணி ஓட்டி கீழே போய் தண்ணி வரல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது, மறுபடியும் pipe இழுத்தா கட்டாயிரும், வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். சரி
வணக்கம், நான் உங்கள் வாட்டர் டிவைனர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் பெருமாமலைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டில் ஒரு வீட்டு மனையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டிருக்காங்க. அப்படி போர் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டு ஒரு நாற்பத்தஞ்சு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மட்டம் வந்திருக்கு. அந்த மட்டம் ஒரு முக்கால் இன்ச் தண்ணி அரை இன்ச் தண்ணிக்கு மேலே இருக்கும். அந்த அளவு அந்த மட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கீழே லூஸ் வந்தனால கேசிங் pipe போட்டு அடைச்சிட்டாங்க. ஒரு ஐம்பது அடி வரைக்கும் வந்து கேசிங் pipe போட்டு அந்த மட்டத்தை தண்ணி உள்ளே ஊற்றாம மாதிரி அடைச்சிட்டாங்க. சரி கீழே போய் தண்ணி வந்துடும் அப்படின்ட்டு கீழே ஓட்ட ஓட்ட வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழ்நூறு அடி வரைக்கும் போயுமே தண்ணி எதுவும் வரல. அப்படி தண்ணி வராத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேல்மட்ட தண்ணியை உள்ளே ஊற்றுற மாதிரி என்ன பண்ணலாம், அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இப்போ கேசிங் pipe இழுத்தாலும் வராது, இழுத்து கட்டாகி போச்சுனாலும் அதுவும் பெரும் சிக்கலாக போயிடும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐடியாவை நீங்கள் யூஸ் படுத்திக்கலாம். சரிங்களா?
பார்த்தீங்களா, இந்த ஜல்லியெல்லாம் எடுத்து அந்த ஏமர் மேலே வச்சு அப்படியே கீழே அப்போ நாற்பது அடி நாற்பத்தி ரெண்டு அடியில் தண்ணி வந்தது அப்படின்னா அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏமர் போகிற மாதிரி அந்த உள்ளே கே ராடை இறக்கி விட்டு ரொட்டேஷன் பண்ணுறாங்க. அப்படி ரொட்டேஷன் பண்ணும்போது என்ன பண்ணுன்னா இந்த ஜல்லியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேசிங் pipe கிழிச்சு விட்ரும். அப்படி கிழிச்சு விட்டா வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு போடுற மாதிரி ஐடியா வச்சு ஐடியான்னு வச்சுங்களேன். அந்த பிட்டு மேலே இந்த ஜல்லி வந்து உட்காந்து கீழே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பைப்பை வந்து கிழிச்சிக்கிட்டு போகும். அந்த ரொட்டேஷன் விட்டு கரெக்டாக மேலேயும் கீழேயும் ஏற்றி இறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கேசிங் pipe கிழிச்சு அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர்ற மாதிரி ஐடியான்னு வச்சுக்கலேன். அந்த மாதிரி வந்து இந்த இடத்த பண்ணி அந்த நாற்பது நாற்பத்தி ரெண்டு அடியில் வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஊற்றுற மாதிரி ரெடியாக பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க.
இதோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வாட்டர் டிவைனர் சர்ச் பண்ணிங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வரும். அதில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு நீரோட்டம் இருப்பதில் போர் அமைக்கல சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.